சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உழவும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாழ்கவே. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உலகும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாழ்கவே. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் ஒருவன் மனதில் உருகும் நிலையை அறியா குழந்தை நீ வாழ்க. படிவே தவழ்ந்தே மறுநாள் அதை நான் மறவே மறவே உன் தானே. நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, உந்தன் ராகங்கள் கேட்காதோ. கண்ணை ஓசைகளே என்ன ஆசைகளே சொல்லம்மா. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உலவும் நிழல் மேகம் மீட்டும் விரல்கள் காட்டும் சுரங்கள் மறத்தால் இருக்கும் ஒரு வீணை. படிவே தவழ்ந்தே மறுநாள் மறைநாள் வரவே வரவே உன் ஆணை. நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, உந்தன் ராகங்கள் கேட்காதோ. மணி ஓசைகளே எந்த ஆசைகளே சொல்லம்மா. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உலவும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே, நூறாண்டுகள் நீ வாழ்கவே. ராமதாஸ் பாபா, இந்த பாடெல்லாம் பண்ண ஒரு ஃபீலிங் வரணும்.
ஆ ஆமா.
இதெல்லாம் சாதாரணப்பட்ட ஆளுங்க நடிக்கல. ஐயா தேங்காய் சீனிவாசன் நடிச்சு, அம்மா ராதிகா அம்மா நடிச்சு அருமையான பாடல். அம்மா உண்மையுமே பாடல் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கிறேன். சோகம் ஒரு பக்கத்து இருந்தாலும் காதல்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ சரி பண்ணுவா.
உனக்கு காதல் வருதா?
உன்னை பார்த்தா வளர்த்தேன்.
உனக்கு காதல் வந்து கத்திரிக்காய் முடிஞ்சு எல்லா சோழியும் முடிஞ்சிருச்சு. அதனால காதல் பண்ணி கல்யாணத்தை பண்ணி நேரம் நம்ம ரெண்டு பேரும் எங்க போகணும்?
நீ ஓய பேடி வந்து
செய்யாமங்கலம் போகணும். செய்யாமங்கலத்துல போய் எனக்கு என்னென்ன வாங்கி கொடுப்ப?
சோழக்குள்ள போவோம். சோழக்குள்ள கிளிகளுக்கு வாங்கி தரேன்.
உன் ஓட்டங்கள் கொண்டு இவள்கிட்ட கொடு. எனக்கு எதுக்கு உன் குண்டை கொண்டு வேற யார்ட்டையாவது கொடு.
இல்லாட்டா தூக்கு தூக்கு கொண்டு தர்றேன்.
எனக்கெல்லாம் எந்த குண்டு வேண்டாம். அதனால பிடிங்க மாமா.